வணக்கமுங்க, நான் உங்க குமுதமுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ பச்சை மாங்காய் சட்னி தான் பார்க்க இருக்கிறோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ரெண்டு நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப டைம் எடுக்காது செய்யறதுக்கு. இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு வடசட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் விட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாயை போட்டு வறுத்துக்கலாங்க. மிளகாய் இது கூடவே வெங்காயமும் போட்டு வறுக்க போகிறோம். ரெண்டுமே வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க, லேசாக பாதி வதங்கினா போதும். பாருங்கள், அந்த மிளகாய் லேசாக வதங்கினதுக்கப்புறமா அந்த அதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் வேணும்னா கூட ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் வெட்டி போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் போடுறேன். லேசாக இதை வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே, அந்த சட்டி சூட்லேயே அந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இதில் நம்ம பண்ண வேண்டியது இந்த வெங்காயமும் இந்த மிளகாயும் வறுக்கிறோம், அது மட்டும்தாங்க. இதை மாற்றிக்கிட்டு இது கூடவே ஒரு கொஞ்சம் மாங்காங்க, ஒரு சின்ன மாங்காய் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு துண்டு மாங்காய் சேர்த்துக்கிட்டாலும் சரிங்க. அதையும் நல்லா மெல்லிசாக அரிஞ்சு போட்டிருக்கிறேங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அப்படியே பல்ஸ் மோடில் சுற்றி எடுக்கிறது. நம்ம பல்ஸ் மோடில் சுற்றி எடுக்கிறதுக்கு நல்லா மெல்லிசாக அரிஞ்சு போட்டால் தாங்க தண்ணி இல்லாமல் அப்படியே சுற்றி எடுக்க வசதியாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேங்க. உப்பு போட்டுக்கிட்டு அது கூடவே மாங்காய் எந்த அளவுக்கு போட்டோமோ அதே அளவு தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதில் கொஞ்சம் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அப்படியே காய்ச்சிட்டு அதை ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் திரு திருன்னு தான் இருக்கும். திரு திருன்னு இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவு கெட்டியாக இருக்கணும். இதை நான் தாளிக்கலைங்க. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அந்த தாளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா தாளித்து கூட வச்சுக்கோங்க. அதுவும் ஒரு டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். தாளித்தா ஒரு டேஸ்ட்டு, தாளிக்காமல் இருந்தால் ஒரு டேஸ்ட் இருக்குங்க. சூப்பரான நம்ம மாங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கலந்து சாதம் கொடுத்து விடுறோம் இல்லைங்களா? கிளறுற சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி அந்த கிளறின சாம்பார் சாதம், அந்த மாதிரி கிளறின சாதத்துக்கெலாம் ரசம் சாதத்தோட சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.